முதுகுவலியை விரட்டும் உணவுகள். ஐடி துறையில் வேலை செய்யும் பலர் இருக்கையில் அதிக நேரம் அமர்ந்திருப்பதுடன் முதுகுவலியையும் உணர்கிறார்கள். இதை ஆரம்பத்திலேயே கவனிப்பது நல்லது. மேலும் இயல்பான உணவு வகைகளை உட்கொள்வதன் மூலமாகவே ஆரம்ப கால முதுகுவலியை விரட்டலாம். இதோ அதற்கான சில வழிகாட்டுதல்கள். பால் பொருட்கள் கால்சியம் குறைபாடு, எலும்பு வலி, தசைப்பிடிப்பு, தசை இறுக்கம் போன்றவற்றை ஏற்படுத்தலாம். கால்சியம் மற்றும் வைட்டமின் டி ஆகியவை உயிரணுக்களுக்கு எரிபொருளாக உதவுவதோடு முதுகுவலிக்கு சிறந்த மருந்தாகவும் செயல்படும். எனவே பால், தயிர், வெண்ணெய், பாலாடை கட்டி போன்ற பால் பொருட்களை உணவு பழக்கத்தில் அதிகமாக சேர்த்து கொள்ளுங்கள். புரதம் நிறைந்த உணவு. திணை, உளுத்தம் பருப்பு, பீன்ஸ், எள் போன்றவை புரதச்சத்தும் இரும்புச்சத்து, தாதுகள் மற்றும் வைட்டமின்கள் நிறைந்தவை. அவை முதுகுவலி மற்றும் ஆஸ்டியோபோராசிஸ்க்கு நிவாரணம் அளிப்பது மட்டுமல்லாமல் சேதமடைந்த திசுக்களை சரி செய்து விரைவாக குணமடைய உதவும் ஆன்டி ஆக்சிடென்ட்களையும் கொண்டுள்ளது. பழங்கள். ப்ளூபெர்ரி, அன்னாசி மற்றும் திராட்சை போன்ற ஆக்சிஜனேற்றங்களை கொண்ட பழங்கள் முதுகெலும்பு ஆரோக்கியத்திற்கு சிறந்தது. ஏனெனில் அவை வலி நிவாரணியாகவும் முதுகு வலியை குறைக்கவும் உதவுகின்றன. ஆனால் எல்லாவற்றையும் போலவே அளவோடு சாப்பிடும் போது பலன் அதிகபட்சமாக இருக்கும். மூலிகைகள். இஞ்சியில் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் உள்ளன. மேலும் லவங்கப்பட்டை, துளசி போன்றவற்றிலும் உள்ளன. நாம் பொதுவாக வீட்டில் பயன்படுத்தும் மசாலா பொருட்களான மஞ்சள் போன்றவை வலியை குறைத்து நமது நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துகின்றன. அவற்றை மிதமாக உட்கொள்வது அவசியம். பச்சை காய்கறிகள். வைட்டமின் சி மற்றும் B12 நிறைந்த சில காய்கறிகளான கத்திரிக்காய், முருங்கைக்காய், கீரை, பிரக்கோலி போன்றவற்றால் முதுகெலும்புகள் வலுப்பெறுகின்றன. அவை நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கவும் மற்றும் சேதமடைந்த செல்களை சீரமைக்கவும் உதவுகின்றன.